Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா மகிமையில் குரு சிஷ்யனும் பிளிரிய யானையும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். குரு சிஷ்ய பாரம்பரியம் என்பது இந்தியாவுக்கே உரித்தான தனிச்சிறப்பு என்று சொல்லலாம். ஏன்னா நம்ம நாட்டில் மட்டும்தான் மாதா பிதாவுக்கு அப்புறம் தெய்வத்துக்கு முன்னால் குருவுக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ண பரமாத்மாவே தன் குருவான சாந்தீபினி முனிவருக்கு கட்டுப்பட்டு நடந்தார். விஸ்வாமித்திரரோட வார்த்தைகளுக்கு ராமர் கீழ்ப்படிந்து செயல்பட்டார். இப்படி தெய்வமே அவதாரங்கள் எடுத்த காலகட்டத்திலும் குருவுக்கு மரியாதை தரணும் என்பதை உணர்த்தியுள்ளனர். மகா பெரியவாள்னு பெரியவாளையும் புது பெரியவாள்னு ஜெயேந்திரரையும் அழைச்சு தரிசனம் பண்ணுறது பக்தர்களோட வழக்கமாக இருந்தது. விஜய யாத்திரை செய்யும் சமயத்தில் புது பெரியவாளான ஜெயேந்திரரும் பெரியவாளோட கூட போவார். பொதுவாக எங்கே போனாலும் முடிஞ்ச வரைக்கும் நடந்தே தான் செல்வதுன்னு கொள்கை உடையவர் மகா பெரியவா. ஆனால் புது பெரியவரான ஜெயேந்திரருக்கு நடக்கிறது பழகாத காலகட்டம். அதனால் அவருக்கு சின்ன வயசு வேற. அதனால் அவர் கொஞ்சம் சங்கடப்படுவார். அந்த சமயத்தில் மகா பெரியவா ரொம்ப ஆதுரமாக ஜெயேந்திரரை பல்லக்கில் ஏறிக்க சொல்லுவா. குரு பரவாயில்லைன்னு சொன்னாலும் சிஷ்யர் ரொம்ப தயங்குவார். கடைசியில் குருவோட கட்டளை போல கண்டிச்சு சொல்வார் மகா பெரியவா. அப்புறம்தான் ஜெயேந்திரர் பல்லக்கில் ஏறிப்பார். அப்படி ஒரு சமயம் வேலூரை அடுத்துள்ள சேண்பாக்கம் என்கிற ஊருக்கு பக்கத்தில் மகா பெரியவா யாத்திரை போயிட்டு இருந்தா. அந்த சமயத்தில் எல்லாரும் அவரை யானை மேலே ஏறி ஊர்வலமாக வரும்படி வேண்டிட்டாங்க. மகா பெரியவா அதுக்கு மறுப்பு சொன்னதால புது பெரியவாளையாவது யானை மேலே ஏற்றி ஊர்வலமாக அழைத்து வர சம்மதிக்கும்படி கேட்டார்கள் அனைவரும். அதையும் வேண்டாம்னு மறுத்தார் மகா பெரியவா. ஆனால் எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் கெஞ்சவே கொஞ்சம் யோசித்துவிட்டு புது பெரியவாளான ஜெயேந்திரரை யானையில அமர்த்தி ஊர்வலம் நடத்த ஒப்புதல் கொடுத்தார் பெரியவா. அவர் ஏன் அவ்வளவு யோசிச்சாருங்கிறது அந்த சமயத்தில் யாருக்கும் தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த சம்பவத்தின் மூலம் அது தெரிய வந்தது. புது பெரியவா யானை மீது ஏறுவதற்கு முன்னாடி தன் குருவான மகா பெரியவாளிடம் சென்று அதற்கான சம்மதத்தையும் ஆசீர்வாதத்தையும் வாங்கிண்டார். தைரியமா போ, எதுக்கும் பயப்பட வேண்டாம், எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினார் மகா பெரியவா.
அதையடுத்து அலங்கரிக்கப்பட்டிருந்த யானை மேலே ஏறி ஊர்வலம் புறப்பட்டார் ஜெயேந்திரர். இளைய ஆச்சாரியாலை சுமந்து கொண்டு சந்தோஷமாக கம்பீரமாக நடந்து கொண்டிருந்த யானை ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்ததும் திடீர்னு மதம் பிடித்தது போல சத்தமா பிளிரத் தொடங்கியது. பாகன் எவ்வளவோ முயற்சித்தும் கட்டுப்படாம அங்கேயும் இங்கேயும் வேகமா ஓடிச்சு. எல்லாருக்கும் ஒரே பயம். யானை மேலே இருக்கிறவர் மகா பெரியவாளின் சீடர், அதோடு வருங்காலத்துல ஸ்ரீமடத்தை நிர்வகிக்க போறவர். அவருக்கு ஏதாவது ஆகிவிடுமோன்னு பயம் எல்லாருக்கும். மகா பெரியவா முதலில் வேண்டாம் என்று சொல்லி தயங்கியது இதுக்குத்தானோ, நாம தான் தப்பு பண்ணிட்டோமோ என்றெல்லாம் ஆளாளுக்கு பதற ஆரம்பித்தார்கள். இத்தனை கலேபரத்திலையும் யானை மேலிருந்த புது பெரியவா கொஞ்சமும் பயப்படவில்லை. எல்லாரும் பதட்டத்தோட அங்கேயும் இங்கேயும் ஓட யானை மேலிருந்த ஜெயேந்திரர், யாரும் பயப்பட வேண்டாம், யானை அமைதியாகிவிடும், எல்லாத்தையும் மகா பெரியவா பார்த்துப்பார் என்று குரல் கொடுத்தார். அப்போதான் எல்லாருக்குமே மகா பெரியவா பற்றி ஞாபகம் வந்தது. இந்த ஊர்வலம் நடந்து கொண்டிருந்த போது அந்த இடத்துக்கு கொஞ்சம் தொலைவில் நடந்து வந்து கொண்டிருந்த ஆச்சாரியா கிட்ட சிலர் ஓடிப்போய் விஷயத்தை சொன்னார். சில வினாடி தலையை உயர்த்தி யோசித்தார் மகா பெரியவா. இந்த ஊர்ல ஒரு இடத்துல கணபதியோட ஏகாதச 11 சுயம்பு மூர்த்தம் இருக்கே, அந்த கோவிலுக்கு 108 சிதறு தேங்காய் உடைக்கிறதா ஒரு வேண்டுதல் மடத்துல இருக்கு. அதை இன்னும் நிறைவேற்றல. அதைத்தான் பிள்ளையார் நினைவுபடுத்துறார் போல இருக்கு. உடனடியா அதை நிறைவேற்றுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கோ, அவரையே வேண்டிக்கோங்கோ, ஒரு பிரச்சனையும் வராது என்று பெரியவா சொல்ல எல்லாரும் வேண்டிக் கொண்டார்கள். அதுவரை அல்லோல கல்லோலப்படுத்தி கொண்டிருந்த யானை சேண்பாக்கம் விநாயகரை வேண்டிய மறு நிமிடமே சற்றென்று அமைதியாகி நின்றது. சுத்தியிருந்த எல்லாரும் ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர அப்படின்னு குரல் எழுப்பினாங்க. தன் சீடர் யானை மேல் யாத்திரை பண்ணும்போது என்ன நடக்கும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து பயப்படாதேன்னு சொல்லி அனுப்பியது மகா பெரியவாளோட தீர்க்க தரிசனம். யானை மதம் பிடித்த மாதிரி நடந்துட்ட போதும் ஜெயேந்திரர் கொஞ்சமும் பயப்படாமல் இருந்தது தன் குருவான மகா பெரியவாளின் வார்த்தைகளில் அவருக்கு இருந்த நம்பிக்கையும் குரு பக்திக்கும் அடையாளம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you.